டெல்லியில விவசாயியை வந்து மத்திய அரசை சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில சல்லி நாய்க பதிவு போட்டு வராங்க. அவங்களுக்கான காணொளி தான் இது. ஏண்டா, எந்த விவசாயி வந்து விவசாயம் பண்றதுக்கு தனிநாடு கேட்பேன்? ஆனா இவங்க கேட்பாங்க. ஏன்னா இவங்க விவசாயியே கிடையாதுடா. ரெண்டாவது, இந்த போராட்டத்தை முன்னிருந்து நடத்துறவர்கிட்ட போய் பேட்டி கேட்குறாங்க, இந்த போராட்டம் எதுக்கு அப்படின்னு சொல்லி. உடனே அந்த ஆள் சொல்றாப்புல, மோடியோட கிராஃப் எங்கேயோ போகுது, அதாவது மோடி வளர்ந்துக்கிட்டே இருக்காரு, அவரோட வளர்ச்சியை தடுக்கணும், அதுக்கு கொஞ்ச காலகட்டந்தே இருக்கு, அதனாலதான் இந்த போராட்டம் அப்படின்னு அப்பட்டமா சொல்றாரு. அப்பயும் அவர் விவசாயின்னு சொல்லி முட்டு கொடுக்குறீங்களே, உங்களுக்கு மூளை இருக்காடா? இதே விவசாயிக போன வருஷம் வேளாண் மசோதாவை எதிர்த்து போராடினாங்க. அப்ப போய் செங்கோட்டையை தாக்கி அங்க இருக்க மூவர்ண கொடி, நம்ம கொடியை இறக்கிட்டு காலிஸ்தான் கொடியை ஏத்துன தீவிரவாதிகடா அவங்க. அப்படியே அவங்க விவசாயினே வச்சுக்கிறோம்டா. விவசாயி வந்து சொந்தமா டிராக்டர் வச்சிருக்கான், பஞ்சாப்ல இருந்து டெல்லி வரைக்கும் டீசலை போட்டு ஒரு விவசாயி வரையானா அவன் எவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கணும். ரெண்டாவது, சொந்தமா சொகுசு கார்ல கையில ஐபோனோட கதாநாயக மாதிரி இருக்காங்கடா விவசாயிங்க. பஞ்சாப் விவசாயிக்கு பரிதாபப்படுற பரதேசி கொத்தடிமைகளா இங்க திருவண்ணாமலையில தமிழக விவசாயிக போராடினாங்க, தூக்கி குண்டாசு போட்ட கூறுகட்ட கும்பல் தான்டா நீங்க.